மகா பெரியவா திருவடிகள் சரணம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். இந்த பதிவில் மகானான காஞ்சி பெரியவரை பற்றி தெரிந்து கொள்வோம். காஞ்சி பெரியவர் என்று அழைக்கப்படுபவர் ஸ்ரீ சந்திரசேகர் சரஸ்வதி மகா சுவாமிகள் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஆவார். இவர் காஞ்சி காமகோடி பீடத்தின் அறுபத்தி எட்டாவது சங்கராச்சியார் ஆவார். மகா பெரியவா பெரியவா காஞ்சி பெரியவர் என்றெடுத்தும் பேரில் மக்கள் அவரை பக்தியுடன் குறிப்பிடுகின்றனர். காஞ்சி பெரியவரின் வாழ்க்கை. பிறப்பு மே இருபது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி நாலு, வில்லியனூர், தஞ்சாவூர் மாவட்டம், இப்போது திருவாரூர். சங்கராச்சியார் ஆக பதவியேற்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் வெறும் பதிமூணு வயதில் ஆசானபதி பரம்பரையில் அறுபத்தி எட்டாவது சங்கராச்சியார். மரணம் ஜனவரி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, காஞ்சிபுரம். சங்கராச்சியாரின் பெருமைகள். இந்தியன் கலாச்சாரம், வேதங்கள், உபநிஷங்கள், தர்மம் ஆகியவற்றை மக்களிடம் விரிவாக எடுத்துரைத்தவர். பல நூற்றாண்டுகள் பின்பு ஒரு முழுமையான வேதாந்த ஞானி என்று ஆளுமையாக அறியப்பட்டவர். நாகரீகமும் ஆன்மீகமும் ஒன்றாக அமைய வேண்டும் என்றதை கொண்டு வாழ்ந்தவர். தீவிர சாமானிய வாழ்க்கை, தானே சமைத்து எளிய வசதிகளில் வாழ்ந்தவர். ஸ்ரீ ஆதிசங்கரின் பண்பாட்டையும் வேத தர்மங்களையும் உயிர்ப்பிக்க முழுமையாக அர்ப்பணித்தவர். மகா பெரியவா வழங்கிய முக்கியமான கருத்துக்கள். சமய சகோதரத்துவம், அனைத்தும் சமயங்களும் ஒரு இறைவனை நோக்கி செல்கின்றது. தாய்மை மற்றும் தமிழ் மொழியின் புனிதம். பக்தி மற்றும் போதாத நாணமும் வேண்டும். காலத்தை மதிக்க வேண்டும். நேர்த்தியாக வாழ வேண்டும். அவருடைய புகழ்பெற்ற சொல்லுக்கள். காரியம் செய்யும் போது கடவுள் நினைவாக இருக்கட்டும். இறைவனின் கருணையால் தான் நம்மால் எதையும் செய்ய முடிகிறது. அவரை பற்றிய நூல்கள். ஏழு பாட்டுக்குள் வாழ்க்கை, ஊர்வசியின் ஒளி காஞ்சி பெரியவர் வாழ்க்கை வரலாறு, தெய்வ தமிழ் பேச்சுக்கள், பெரியவர் அளித்த உபன்யாசங்களின் தொகுப்பு. இத்துடன் இந்த பதிவு முடிவடைகிறது.